தினமும் 5 சமையல் குறிப்புகள். சாம்பார் வெங்காயத்தை 1 மணி நேரம் முன்னாடியே வெந்நீர்ல போட்டு வச்சிங்க அப்படின்னா தோல் உரிக்கிறது ரொம்ப எளிமையா இருக்கும், கண்ணும் எரியாது. பூண்டை தனித்தனியா எடுத்து கொஞ்சம் எண்ணெய் தடவி அரை மணி நேரம் வெயில்ல உலர்த்தி விட்டீங்க அப்படின்னா தோலை உரிக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த மெத்தடையும் ட்ரை பண்ணி பாருங்க. கீரையை சமைக்க போறீங்க அப்படின்னா இரும்பு பாத்திரத்துல சமைக்க கூடாது, மண் பாத்திரத்துல சமைக்கிறது ரொம்பவே நல்லது. தேங்காய் சாதம், எலுமிச்சை சாதம்லாம் செய்ய போறீங்க அப்படின்னா வேர்க்கடலையை நல்லா வறுத்து கொட்டுனீங்கன்னா சுவையா இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. தர்பூசணி பழத்தோலோட உள்பக்கம் இருக்கு இல்லையா, வெள்ளையா இருக்குமே, அதை தூக்கி எறிஞ்சிடாம பொடி பொடியா கட் பண்ணி வச்சு வெள்ளரிக்காய், பெங்களூர் கத்திரிக்காயிலெல்லாம் கூட்டு செய்வோமே, அந்த மாதிரி கூட்டு செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ருசியா இருக்கும், அதோட சத்தும் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதே போல சமையல் குறிப்புகள் இன்னும் விவரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம அப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.